கன்னிராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை நான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு குரு பெயர்ச்சி வருது. குரு பெயர்ச்சி பராக் பராக், அதுதான் உங்களுக்கு முக்கியமான தகவலா நான் சொல்ல வரேன். நல்லது ஒரு குரு. எவ்வளவோ முயற்சி பண்றீங்க, ஒரு சரியான வேலை கிடைக்கலங்க எனக்கு அப்படிங்கிற கவலையில பலர் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. இல்ல யோகமான நேரம். புதன் என்று சொல்லக்கூடியவன் இளைஞர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த புதனுடைய வீடு தான் மிதுனம். அந்த மிதுனத்துல போய்கிட்டு இப்ப குரு கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக பரிகாரம் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான்? நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை நான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு குரு பெயர்ச்சி வருது. குரு பெயர்ச்சி பராக் பராக், அதுதான் உங்களுக்கு முக்கியமான தகவலா நான் சொல்ல வரேன். நல்லது ஒரு குரு பெயர்ச்சி. எப்படிங்க அது நல்ல குரு பெயர்ச்சி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? முதல் விஷயம், வேலையில மாற்றம் எதிர்பார்க்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, எவ்வளவோ முயற்சி பண்றீங்க, ஒரு சரியான வேலை கிடைக்கலங்க எனக்கு அப்படிங்கிற கவலையில பலர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. இல்ல வேலையில ஒர்க் பண்ணிக்கிட்டு செகண்ட் இன்னிங்ஸ் காத்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ரிட்டையர்ட் ஆயாச்சு, இல்லை விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு, அடுத்த இன்னிங்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க. அவங்களா இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, எனக்கு புது வேலை வேணும்னு கேட்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, நீங்களாக இருந்தாலும் சரி, இப்போ என்ன ஆக போகுதுன்னா உங்க தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறார். தனஸ்தானம்னா ஒருத்தருக்கு காசு பணத்து வருமானம் வரக்கூடிய ஸ்தானம். இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானம் பெருகும்.
அப்போ வருமானம் பெருகக்கூடிய எல்லா முயற்சியும் நீங்க செய்யணும். என்னென்ன முயற்சி செய்தால் வருமானம் பெருகும்னு ஒரு ஐடியா பண்ணுங்க. ஏன் நான் கடை வச்சா எனக்கு வருமானம் பெருகும், நான் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பகல் ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஈவினிங் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி தொழில் நான் செய்ய போகிறேன், பொருள் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில் செய்ய போகிறேன், இப்படி பார்ட் டைம் தொழில் செய்யக்கூடிய அமைப்பில் இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு வரும். ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தணும். பல்வேறு நினைப்பாக வீட்டில் உட்காந்து நல்லா படுத்து தூங்கிட்டு காலையில் படுத்து உட்காந்து நைட்டு சாயந்தரம் வரைக்கும் படுத்து எழுந்திரிச்சிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு கையில் காசு வரலையும்பாங்க. எங்கிட்ட இருந்து வரும்? நாம் பணம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லை. அப்படி உட்காந்துட்டு கன்னிராசிக்காரங்க பார்ட் டைம் ஜாபுக்கும் ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஜாப்பை முடித்தவங்க செகண்ட் இன்னிங்ஸுக்கு இப்போ ட்ரை பண்ணலாம். கிடைக்கும் வருமானம் கூடும். யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல யோகமான நேரம். புதன் என்று சொல்லக்கூடியவன் இளைஞர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த புதனுடைய வீடு தான் மிதுனம். அந்த மிதுனத்துல போய்கிட்டு இப்ப குரு உட்கார்றாரு. ஆகவே மூன்று அந்த மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துடைய பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அங்க போய் குரு உட்கார்ந்துருக்கும் போது கம்யூனிகேஷன் துறையில பல கன்னிராசிக்காரர்களுக்கு இப்ப சூப்பர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அலைந்து திரிந்து பயணம் செய்து ஒரு இடத்துல கொண்டு போய் ஃபுட் டெலிவரி பண்ற மாதிரி அந்த மாதிரி தொழில்கள் சூப்பராக கிடைக்கும். டிரைவர் வேலைகள் மாதிரி வேலைகள் எதிர்பார்க்குறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சார் எக்ஸ்ட்ரா டயத்தெல்லாம் பயன்படுத்துவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு வருது. இன்னொரு புறம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. ஒன்பதை விட பத்து பெட்டரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒன்பதாம் இடம் தான் நல்ல இடம். ஆனாலும் பத்தாம் இடத்தை ஏன் நல்ல இடம்னு சொல்றோம்னா, குரு பகவான் இருக்கும் இடத்தை விட, இந்த ரூலை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் நன்மையை தரும். இதுதான் மிக முக்கியமான விதி. அதனால நம்ம அதை தெரிஞ்சுக்கிடணும். குரு பகவான் இப்ப எங்க பார்க்கிறாரு? தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, காசு பணம் தரக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதனால காசு பணம் பெருகும். சரியாயிருச்சா? இன்னொன்று, சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை தருவாரு. நாலாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு சொந்த வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி இன்னைக்கு சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை வேற நாட்டில் இருக்கு. அப்போ நீங்க பொண்ணு கிடைக்கணுமே, என்ன வேணும்? அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு, வேலைக்கு போற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க நம்ம ஜோக்ல எல்லாம் சொல்றாங்க பாருங்க, பொண்ணு வேணுங்க அப்படிங்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்தாச்சு. பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுங்க. தினந்தோறும் இந்த கல்யாணத்துக்கு பையனை பெற்றவங்க வந்து எங்கள்கிட்ட முறையிடுறதுக்கு நிறைய பேர் வராங்க, டெய்லி வராங்க. முன்னால் பொண்ணை பெற்றவங்களா வந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பையனை பெற்றவங்களா நிறைய பேர் வராங்க. வந்துக்கிட்டு என் பையனுக்கு எப்போ சார் கல்யாணம் அப்படின்னு கேட்குறாங்க. நாட்டு நிலைமை அப்படி உல்டாவாயிருச்சு. அதனால பையனை பெற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிரமம் இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ சொந்த வீடு இருந்தால் தான் உங்க பையனுக்கு கல்யாணம்னா அவங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய நேரம் வருதே. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி பையங்க சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் வருது. இப்போ படிக்கிற மாணவர்கள் கேட்குறீங்க, சொந்த வீடெல்லாம் இருக்கட்டுங்க, நான் முதல்ல ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணுவேனா? பெரிய சிரமமா இருக்கு. அந்த ப்ளஸ் டூ பாடத்தை நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறீங்க வச்சுக்கிடுங்க. படிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்போ இந்த டென்த்து படிக்கிறவங்க, ப்ளஸ் டூ படிக்கிறவங்க இவங்களெல்லாம் இப்போ படிப்புல நல்ல ஸ்கோர் பண்ண போறீங்க. நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. ஆகவே படிப்பில் நீங்க மிகச்சிறந்த அளவுக்கு இப்ப ஸ்கோர் பண்ண முடியும், நல்ல ஜெயிச்சுக்கிட்டு வர முடியும், அந்த யோகம் இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, பலருக்கு வந்து ஃபினான்ஷியல் ட்ரபிள், ஹெல்த் இஷ்யூ, நிறைய பேர் ஹெல்த் இஷ்யூல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. மனக்கலக்கத்துல பல கன்னிராசிக்காரங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு விடுதலை. ஆறாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாவது ஸ்தானம்ங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஆகவே அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள், அது மனசு சம்பந்தப்பட்ட வியாதிகளா இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால உடம்பு பாதிப்பாக இருக்கலாம், இல்லை வேற எந்த ஹெல்த் இஷ்யூ வேணா இருக்கலாம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், அப்புறம் பிபி தொந்தரவு, இதெல்லாம் இன்னைக்கு நடைமுறையில் வந்துருச்சு இல்லை எல்லாருக்கும். என்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டாலே அது நாலு வியாதியை சொல்றாங்க. எனக்கு பிபி கொலஸ்ட்ரால் அதெல்லாம் இல்லையா, அதிகம் அதோட பழகி போயிருச்சுங்க, அது புதுசாக சொல்றது இல்லை. சுகர் பிபி இல்லாத ஆட்கள் யார் இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஹெல்த் இஷ்யூஸ் அதை மீறி நீங்க வெளியே வருவதற்கு உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். நல்ல யோகா பண்ணுவீங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, நல்ல மருத்துவ ஆலோசனையை பெற போறீங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் நீங்கும், அந்த யோகம் வருது. அதே மாதிரி இந்த ஆண்டு மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசி மாணவர்களுக்கு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நல்ல நீட் எக்ஸாமினேஷன் நல்லா எழுதுங்க. பல கன்னிராசி மாணவர்களுக்கு மருத்துவ மாணவர்களாக பேராமெடிக்கல் படிக்கக்கூடிய யோகமும் பலருக்கு வருது. பல் பொது மருத்துவம், பல் மருத்துவம், பேராமெடிக்கல் இதெல்லாம் படிக்கக்கூடிய யோகமெல்லாம் பல கன்னிராசி மாணவர்களுக்கு வருது. ஸோ மருத்துவம் படித்து நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் தொந்தரவு. கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்ட்டாங்க. இலங்கை வேந்தனை கலங்கி போனாராம். அந்த மாதிரி ஒரு நிலைமையை சொல்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனெல்லாம் அடைபட்டு போயிடும். பெரிய கடன் எதிர்த்தாலும் கவலைப்படாதீங்க. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, கடன் அடையக்கூடிய வழிகள் வரும். ஒரு நண்பர் சொன்னார், கன்னிராசி நண்பர், இப்போ நம்ம கஸ்டமர் ஒருத்தர் சொன்னார், சார் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணம் போட்டேன் சார், நிறைய இன்வெஸ்ட் பண்ணினேன் சார். அது அது கணக்கெல்லாம் சொன்னார், என்னென்ன கம்பெனி அது நமக்கு தேவையில்லை, எதில் பணம் போட்டேன் அப்படின்னாரு. பணம் போட்டேன் சார், எவ்வளோ போட்டீங்க? நைன்டி ஃபைவ் லேக்ஸ் வாங்கி கடன் வாங்கினேன் சார். கடனை வாங்கி பணத்தை போட்டுட்டேன், போட்ட பணத்தை எடுக்க முடியாது, எல்லா பணமும் போயிருச்சு சார் போனார். இப்போ கீழே இறங்கிச்சு பாருங்க மார்க்கெட்டு, அவருக்கு எல்லாம் போயிருச்சான். சரிங்க எல்லாம் போயிருச்சு, அது ஏன் அவ்வளோ கவலைப்பட்டு சொல்றீங்க சார்? பொண்டாட்டிக்கு தெரியாது சார், அவ்வளவும் வீட்டுக்காரங்களுக்கு தெரியாம அங்கங்க கடனை வாங்கி போட்டுவிட்டேன். இப்போ வீட்டில் போய் அவங்க முகத்துல எப்படி முழிக்க போறேன், பயமா இருக்கு சார் அப்படின்னா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தொண்டையை இறுக்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ கடன் தொல்லைகள் இருக்கு. கவலைப்படாதீங்க, இப்போ நீங்க பிழைச்சிக்கிடுவீங்க. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய கடன் தொல்லைகள் விலகக்கூடிய காலம் உருவாகிறது. உங்க மனைவியே முன்னின்று உங்க கடனை முடிஞ்சு வைக்கிறதுக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட நேரமெல்லாம் நடக்குது. நல்ல நேரம் கன்னிராசிக்காரங்களுக்கு, பொழைச்சிக்கிடுங்க. நீங்க என்ன செய்தால் இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும் அப்படின்னு சொன்னா, முதல்ல வைத்தீஸ்வரனை வழிபடுங்கள். வைத்தீஸ்வரன் வழிபாடு முக்கியம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் பாருங்க. வைத்தியத்துக்கெல்லாம் ஈஸ்வரன் அவர்தான். அந்த வைத்தீஸ்வரனை வழிபடுங்கள். அவரை வழிபட்டு உங்கள் குடும்பத்தாரோடு சென்று வழிபடணும். குருவுக்கு குடும்பத்தோடு போய் கும்பிட்டா தான் பிடிக்கும். ஆச்சாரமான கிரகம், ஒழுக்கமான கிரகம். முறைப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களை வாழ்த்தும். அப்படி குடும்பத்தோடு போய் நீங்க வைத்தீஸ்வரனை வழிபடுங்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு யானை பலம் வரும். வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீங்க ஜெயிச்சுக்கிட்டு வருவீங்க. வாழ்த்துக்கள்.